Welcome to Sindhu Samayal.
நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது திருக்கார்த்திகை Special பொரி உருண்டை. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: பொரி நாலு கப்பு, இந்த டம்ளரில் நாலு கப், ஏற்கனவே மூணு கப் போட்டேன், இன்னும் ஒரு கப் போட்டாச்சு. அதே கப்பில் ஒரு கப் வெல்லம், ஏலக்காய் தூள் கொஞ்சம், சுக்கு பொடி. இப்போ கடாயில் இந்த பொரியை போட்டு வறுக்க போகிறோம். நான் இப்போ எடுத்திருக்கிறது அவல் பொரி. அவல் பொரியாக இருந்தாலும் அரிசி பொரியாக இருந்தாலும் நெல் பொரியாக இருந்தாலும் இதே மெத்தடில் தான் செய்யணும்.
நான் இன்னைக்கு
அவல் பொரியை வச்சு செஞ்சு காமிக்க போகிறேன். மிதமான தீயில மூணு நிமிஷம் வறுத்திருக்கேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்னைக்கு பிகினர்ஸ் டிப் என்னன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி சுண்ணாம்பெல்லாம் வாங்கி வச்சுருந்தோம்னா எப்போவுமே கட்டி ஆகிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ரோஸ் வாட்டர் கடையில் கிடைக்கும், அது வாங்கி கொஞ்சம் நல்லா முங்குற அளவுக்கு சேர்த்து நல்லா ஒரு கரண்டியால் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா கட்டியாகவே ஆகாது. இப்போ அந்த பேனில் பொடிச்சு வச்சுருக்க வெல்லத்தை போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு கால் கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து கரையிற வரைக்கும், கரைஞ்சதும் ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வடிகட்டிக்கலாம். இப்போ வடிகட்டினதை ஊற்றி கொதிக்க விடலாம். அது கொதிக்கும் போதே நம்ம எடுத்து வச்சிருக்க ஏலக்காய் தூள், சுக்குத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பதம் எந்த அளவுக்கு வரணுங்கிறத நான் காமிக்கிறேன். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. நம்ம பாகு பதம் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க, இதில் விட்டு பார்க்கணும். நம்மளுக்கு இப்படி சும்மா எடுக்க வந்துச்சுன்னா இது வந்து அதிரசத்துக்கு காய்ச்சுற பதம், இதுக்கு அடுத்த பதம் வரணும். இன்னும் இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறிட்டேன், அடுத்த பதம் வந்துருச்சான்னு செக் பண்ணுவோம். இப்போ எடுத்து பார்ப்போம். நல்லா இப்படி முழுசாக எடுக்க வரணும். கொஞ்சம் ஆறினோடனே அது டங்குன்னு அப்படியே ஒரு ஒரு தட்டில் போட்டு பார்த்தோம்னா சத்தம் கேட்கணும், அந்த பதம் வரணும். வெயிட் பண்ண, தட்டில் போட்டோம்னா இப்படி சத்தம் கேட்கணும். கடலை மிட்டாய் அதுக்கெல்லாம் பண்ணுவோம்ல அந்த பதம். இப்போ இப்படி ஆனோடனே என்ன பண்ணணும்னா டக்குன்னு அடுத்த பதத்துக்கு முருகிரும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக எலுமிச்சம்பழம் ஒரு ரெண்டு துளி புழிஞ்சிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொரியை போட்டுடலாம்.
அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுட்டு அடுப்புலேருந்து இறக்கிட்டேன். நல்லா கிளறி வச்சுருக்கேன். நம்ம சூடாக இருக்கும்போதே உருண்டை பிடிக்கணும். சூடு பொறுக்கணுங்கிறக்காக இந்த மாதிரி பச்சரிசி மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கையில் தொட்டுக்கிட்டு கையில் தேய்ச்சிட்டு அதை வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிக்கணும். ரஃப்பாக ஒரு உருண்டையை பிடிச்சி வச்சுக்கிடுவோம். அடுத்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கலாம். ஏன்னா சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம பிடிச்சி வைக்கணும். ஒவ்வொரு உருண்டையும் பிடிக்கிறதுக்கு கையில் சூடு தாங்கிறதுக்கு இந்த மாதிரி மாவை தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு பிடிச்சிங்கன்னா நல்லா ஈஸியாக பிடிக்க வரும். ஃபுல்லாக பிடிச்சிட்டு இருக்காங்க. கார்த்திகை Special பொரி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு பொரி உருண்டைனா ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.